அனைவருக்கும் வணக்கம். நம்ம இதுக்கு முன்னாடி நிறைய பதிவுகள் வந்து நம்ம காமெடியாக பேசியிருப்போம், இல்லை ஒரு கிண்டல் பண்ணி பல விஷயங்கள் வந்து பேசியிருப்போம். ஆனால் உண்மையிலே இந்த வீடியோ வந்து பதிவு பண்ணும்போது மனசு வலிக்கு. காரணம் வந்து இது ஒரு ஒரு ஏழு பேருக்கான அவமானம் கிடையாது, ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய நூற்றி முப்பது கோடி மக்களுக்கான பெருத்த அவமானம். என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஸ்பெயின் நாட்டை சார்ந்த இரண்டு தம்பதிகள், அதாவது கணவன் மனைவி, இந்த இரண்டு பேரும் இந்த மோட்டார் சைக்கிள் இருக்கலாம், அதாவது பைக்கில் வந்து ட்ராவல் பண்ணக்கூடிய வழக்கத்தை கொண்டவங்க. அப்படி ஒவ்வொரு ஊர்களுக்கும் போகக்கூடிய பழக்கம் உள்ளவங்க. அவங்க நம்மளுடைய ஆசியா கண்டத்துக்கு வராங்க. அப்படி வரக்கூடியவங்க முதல் பகுதியை வந்து பாகிஸ்தானு, அப்புறம் வங்கதேசம், அங்கெல்லாம் போயிட்டு அங்கே இருந்து நம்ம இந்தியாவுக்குள்ளேயும் வராங்க. அப்படி வரப்பட்டவங்களுக்கு மிக பெரிதளவில் ஒரு அநீதி நடந்திருக்கு. அநீதினா வந்து இந்த பணத்தை பறிக்கிறது, அவங்களுடைய பொருளை ஆட்டை போட்டு போகிறது, அதெல்லாம் தாண்டி என்ன பண்ணிட்டாங்க பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்தியாவுக்குள்ளே பயணத்துக்கு வந்திருக்காங்க. அப்படி வரக்கூடியவங்களை கிட்டத்தட்ட நான் ஜனவரி மாதமே வந்துட்டாங்க. வந்து நிறைய இடங்கள்ல வந்து சுற்றி பார்த்து டெல்லி போயிருக்காங்க, நிறைய சுற்றி பார்த்துருக்காங்க. அப்படி ஜார்க்கண்ட் மாநிலத்திலிருந்து நேபாளத்துக்கு போகிறதாக திட்டமிட்டாங்க. இந்தியாவிலேருந்து நேபாளத்துக்கு போகிற திட்டமிட்டிருந்தாங்க. ஜார்க்கண்ட் மாநிலத்தில் தும்பான்னு ஒரு மாவட்டம், அந்த மாவட்டத்துக்கு உட்பட்ட ஒரு பகுதியில் போய் இரவு வந்து குடில் போட்டு தங்குவாங்க. ஏன்னா டக்குன்னு அங்கே போய் தூங்க முடியாது, ரூம் கிடைக்காது, ஏதோ ஒரு இடத்துல அங்கே போய் தங்குவாங்க. அந்த மோட்டார் பிளாக் போக்கு எல்லாருக்குமே தெரியும். அப்படி அந்த குடில் போட்டு தங்கக்கூடிய அவங்களுடைய அந்த குடிலுக்குள்ளே போய் ஒரு ஏழு காம பிசாசுங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த கணவர் முன்னாடியே அந்த மனைவியை கற்பழிப்பு பண்ணியிருக்காங்க. அவங்க அந்த வீடியோ போடுறாங்க. நம்ம பார்க்கும்போது நமக்கு மனசு அவ்வளவு வலிக்கு, அவ்வளோ வேதனையாக இருக்குது. அந்த வீடியோ போடுற நீங்களே பாருங்கள்.
Bueno, estamos en el hospital.
Nos ha pasado algo que no deseamos a nadie. Um,
Nos han, nos han asaltado en la tienda, nos han golpeado, nos han puesto el cuchillo en el cuello que me iban a matar.
no.
Y a Fernanda la han violado. Siete, siete tíos. Hijos de puta.
Pues bueno.
அதை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுதுன்னா, அவர் சொல்கிறார், அந்த அந்த கணவர் சொல்கிறார், எனக்கு கழுத்து இப்படி பிடிச்சிட்டாங்க, என் பல்ல வந்து உடைக்கிறாங்க, என்னை வந்து அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த கணவர் வந்து பேசுறாரு. யோசிச்சு பாருங்கள், ஒரு கணவருக்கு முன்னாடி ஒரு மனைவியை ஒருத்தன் கற்பழிப்பு பண்ண எவ்வளவு பெரிய காம கொடூரனாக இருப்பான் வந்து. ஏடா, ஒருத்தன் நம்ம ஊரை நம்பி ஒருத்தன் வந்திருக்கான், நம்மளை நம்பி வந்த மணிக்க சொல்லப்போனால் அது வந்து இந்த நாடு நல்லா இருக்கும் என்கின்ற நல்ல எண்ணத்தில் தான் சுற்றி பார்க்கவே வருவான் ஒருத்தன் வந்து. பொறுக்கி போயிருக்கிற ஊரில், அராஜகம் பண்ண இருக்கிற ஊரில் ஒருத்தன் வந்து நிற்பானா? அப்போ இது இவங்க இவங்க இந்த ஏழு பேர் செய்யக்கூடிய தவறு என்ன ஆகும்னா, உலகம் முழுக்க பேசும் பொருளாகி நம்ம இந்தியாவிற்கு பெருத்த அவமானத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. இந்த ஏழு பேரில் மூணு பேரை கைது பண்ணியிருக்கு அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை வந்து. வாழ்த்துக்களை பாராட்டுங்க. ஆனால் ஏழு பேரும் கைது பண்ணி நீதிமன்றத்தை நிப்பாட்டி தக்க தண்டனை கொடுக்கணும். இது உண்மையிலே பெரிய அவமானமாக இருக்குது. அதுக்கு பிறகு அந்த மருத்துவமனை கூட்டி போயிட்டாங்க. அவங்கள வந்து கற்பழிப்பு பண்ணி நான் ரோட்டில் இருந்திருக்காங்க. என்னன்னு சொல்லி தேடி பார்த்தா போலீஸ் லோக்கல் போலீஸ் ரைடு வருவாங்களா, லோக்கல் போலீஸ் ரைடு வரும்போது தேடி பார்க்க நேரத்தில் இவங்களுக்கு பேசக்கூடிய மொழி ஸ்பா ஸ்பானிஷ் தான் பேசுகிறாங்க. என்ன பேசுகிறாங்க இவங்களுக்கு புரியலை. போலீஸ்காரங்களுக்கு மருத்துவமனை கூட்டி போயிட்டாங்க. அங்கே சோதனை பண்ணும்போது தெரிஞ்சிருக்கு இவங்களை கற்பழிப்பு பண்ணியிருக்காங்க, கூட்டு பாலியல் தொல்லை கொடுத்துருக்கான்னு தெரிஞ்சிருக்கு. அப்போ இவங்க பேசும்போது அவங்க அவங்க சொல்கிறதே இப்போ அந்த அம்மா ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கு இன்ஸ்டாகிராமில், அவங்களோட ஸ்டோரி போட்டிருக்காங்க. சொல்கிறாங்க, எனக்கு வந்து பயமாக இருந்துச்சு, எனக்கு வந்து அந்த இடத்துல செத்து போயிருப்பேன் நான் நினச்சேன், நான் வந்து நான் செத்து இருப்பேன்னு நினச்சேன், நல்ல வேளை நான் உயிரோடு இருந்துக்கிட்டு இருக்கேன், என்னுடைய தழும்புகள் இன்னும் அப்படி தான் இருக்குது, எனக்கு எனக்கு அது அது எனக்கு எனக்கு அது பெரிய பிரச்சனை கிடையாது, ஆனால் நான் இன்றைக்கி உயிரோடு இருந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா வந்து பதிவு பண்ணி போட்டிருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு வந்து மனசு ரொம்ப பெரிய அளவில் வலிக்கு நமக்கு வந்து. ஏற்கனவே இப்போ சமீபத்தில் ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்துருந்தாங்க. உலகத்திலே வந்து பத்து நாடுகள் வந்து குறிப்பிட்றாங்க. இந்திய உலகத்திலே பெண்கள் பாதுகாப்பாக இல்லாத ஒரு நாடு எந்த நாடுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா முதல் இடத்துல இந்தியா இருக்குது. தாமஸ் நினைக்க அந்த அந்த இது பேர் தாமஸ், நான் லிங்க் வேணா அப்புறம் பிபிசிலேருந்து போட்டிருந்தாங்க. தாமஸ் டென் ரைடர்ஸ் நினைக்க அந்த ஆய்வறிக்கை எடுத்து போட்டிருந்தாங்க. உலகத்திலேயே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத மாநிலமாக, பாதுகாப்பு இல்லாத நாடாக இந்தியா இருக்குது அப்படின்னு சொல்லி பதிவு போட்டிருந்தாங்க. ரெண்டாவது ஆப்கானிஸ்தான் இருக்குது. அதே மாதிரி நம்ம தமிழ்நாடை ஒப்பிட்டு பார்க்கும்போது இந்தியாவிலேயே இந்தியாவிலேயே பெண்களுக்கு பாதுகாப்பான நகரமாக எது இருக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா தமிழ்நாடு சென்னை இருக்குது. இந்தியாவிலேயே பெண்களுக்கு பாதுகாப்பான நகரமாக நம்ம தமிழ்நாடு இருக்குது. உண்மையிலேயே நம்ம நம் இந்த விஷயத்தை பார்க்கும்போது நம்ம வந்து பெருமை நினச்சிக்கலாம். ஏன்னா நம்ம ஊரில் வந்து கு குறிப்பிட்ட தென் மாவட்டங்கள் எடுத்துக்கோங்க, நீங்கள் வந்து எத்தனையோ சாதி கொலைகள் நடந்திருக்குங்க, எத்தனையோ பிரச்சனை நடந்திருக்கு. எல்லாரும் பாருங்கள், சின்னதாக துண்டி பீடி கடைகள் அடிச்சிருவான். இப்போ அல்வா கடையில், திருநெல்வேலி அல்வா கடையில் லைனில் நிற்கணும்னு சொல்லி போட்டு தள்ளிடுவான். தூத்துக்குடியில் பைக் ஓரமாக போட்டோம் தூக்கி போட்டு தள்ளிடுவான். இப்படி என்ன நடந்தாலுமே உடனே வெட்டி போட்டுருவான். அதுக்கு பழி வாங்க ஒருத்தன் வந்து நிற்பான். சாதி சண்டை, மத சண்டையை தாண்டி சாதி சண்டை அதிகமாக நடக்கும் தென் மாவட்டங்களில். அப்படி இருக்கக்கூடிய நம்ம ஏரியாக்களில் இது வரைக்கும் அது அவனுக்கும் அவனுக்குமான பிரச்சனை தவிர ஒருத்தன் கூட குடும்பத்துக்கிட்ட பெருக்கவே மாட்டான். அவன் பொண்டாட்டி வெட்டுறது, அவன் அம்மாவை வெட்டுறது, அவன் பிள்ளையை வெட்டுறது, அவன் மகளை வெட்டுறது, ஆ பெண்ணை வச்சு மிரட்டுறதுன்னு சொல்லி எங்கேயுமே நடந்திருக்காது. ஏன்னா நம்மளுடைய மாண்பு, நம்மளுடைய கலாச்சாரம் இது வந்து இதில் இதில் வந்து அது கொலை பண்ணுறதே தப்பு, நம்ம அதை ஏற்றுக்க மாட்டோம். ஆனால் அப்படி இருந்துமே அந்த பெண்கள்கிட்ட போக மாட்டோம் நம்ம வந்து.
இந்த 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 வட மாநிலத்தில் செய்யக்கூடிய இந்த விஷயத்தை நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா அருவருக்க தகுந்த விஷயம். அது முழுக்க முழுக்க விளாக் போகக்கூடியவங்க கிட்டத்தட்ட தொண்ணூ நூற்றி தொண்ணூத்தாறு நாடுகளில் அறுபத்தொம்பது நாடு பேருக்கு தான் இன்ஸ்டா பேஜில் அவங்களே போட்டிருக்கிறாங்க. இப்போ இந்தியாவில் இருக்குன்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க. இப்போ அறுபத்தொம்பது நாடு சுற்றி பார்த்தவங்களுக்கு பல நாடுகளை போயிருப்பாங்க. அப்போ பல நாடுகளுக்கு போகக்கூடியவங்களுக்கு அந்த நாட்டில் இருக்கிற வித்தியாசத்துக்கு நம்ம நாட்டுக்கு என்ன நினைப்பாங்க முதல்ல யோசிச்சு பாருங்கள். இது அந்த அந்த பெண்ணுக்கு நடந்த அநீதி கிடையாதா? ஒட்டுமொத்தம் எல்லாருக்கும் சேர்ந்த அவமானம் தானே, இந்தியாவுக்கே ஏற்பட்ட அவமானம் தானே. இந்தியாவிலேருந்து நம்ம ஒரு ராக்கெட் வெளியிட்டோம்னா இந்திய மக்கள் எல்லாரும் பெருமையாக கொண்டாடுறோம்ல. நம்ம நமக்கு சம்மந்தமே கிடையாது. இந்தியாவில் கிரிக்கெட் ஜெயிச்சிருச்சு, நமக்கு சம்மந்தம் கிடையாது. டோனி கப்புங்கிட்ட நமக்கு சம்மந்தம், ஆனால் நம்ம கொண்டாடுவோம். ஏன் கொண்டாடுறோம்? நம்ம அணி எங்களை ஆண்டுகிட்டு இருக்கு அப்படின்ட்டு. அப்போ இந்த பரதேசி பண்ண நமக்கு வந்து சம்மந்தம் கிடையாது. ஆனால் இந்த பரதேசி பண்ண இந்த ஏழு பேர் சேர்ந்த காம பிசாசுகள் செய்த இந்த விஷயம் ஒட்டுமொத்தமாக நமக்கும் ஏற்பட்ட பெருத்த அவமானது வந்து. ஆமாம், ஊரில் எப்படி தான் பேசுவாங்க, ஏழு பேராக பேசுவாங்க. ஏ இந்தியாவிலேருந்து ஒரு இந்த ஸ்பானிஷ்லேருந்து ஒரு அம்மா போச்சு, ஆ விளாக்குக்கு போனாங்க, அப்படி டூருக்கு போனாங்க, போகக்கூடிய இந்தியாவில் இருக்க சார்ந்தவங்க வந்து கற்பழிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏழு பேர் பேரை எடுத்தால் போடுவாங்க, ஜார்க்கண்ட் மாநிலம் தும்பா மாவட்டம் அப்படின்னா போடுவாங்க. யார் போடுவா? யாருக்கும் தெரியாது. இந்தியாவுக்கு போனால் பாதுகாப்பு இல்லைங்க. இது வந்து இந்த அரசு வந்து இது வந்து கடுமையாக நடவடிக்கை எடுக்கணும். இது எல்லா மாநில அரசுக்கும் சேர்த்தான் சொல்கிறேன். அதையும் தாண்டி ஒன்றிய அரசு இது கடுமையாக நடவடிக்கை எடுத்து அந்த ஸ்பானிஷ் பாதிக்கப்பட்ட அவங்க பேர் வந்து ஃபெராண்டா, அவங்களுக்கு ஒரு நீதி வந்து இந்த அரசு வாங்கி கொடுக்கணும். நம்ம நம்ம நாட்டுக்கு பாதுகாப்பாக யாருனாலும் வந்துட்டு போகலாம், இந்த இந்தியாவுக்கு யாரும் வந்துட்டு போகலாங்கின்ற நிலையை இந்த இருக்கக்கூடிய எல்லா மாநில அரசுகளும் உருவாக்கணும். இது ஜார்க்கண்ட் மாநிலத்துக்கு மட்டும் கிடையாது, தமிழ்நாடு, குஜராத்து, பீகார் எல்லா மாவ மாநிலத்துக்கும் ஏற்படுத்த வேண்டும். இது நமக்கு எல்லாருக்கும் ஏற்பட்ட பெருத்த அவமானம். இந்த அசிங்கத்தை நம்ம எப்படி துடைக்க போகிறோம், எப்படி இதுலேருந்து வெளியே வர போகிறோன்னு தெரில. நமக்கு அவங்களுக்கு எப்படி நீதி கிடைக்குதோ, எப்படி விரைந்து நீதி கிடைக்குதோ அதை வச்சு தான் நம்ம நாட்டிற்கு மற்றவங்க மதிப்பாங்க. நம்ம ராக்கெட்டை விடுறதுலையோ இல்லை ஏவுகணை விடுறதுலையோ இல்லை இங்கே எங்கே தொழிற்சாலை அமைக்கிறதுலையோ கிடையாது. அதையும் தாண்டி ஒரு ஒரு நாட்டிற்கு மிக முக்கியமானதான் பெண்கள் எங்கே பாதுகாப்பாக இருக்கிறாங்களோ அந்த நாட்டிற்கு தான் மரியாதை. பெண்கள் எங்கே மதிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த குடும்பம் நல்லா இருக்கும். அதான் யதார்த்தம். பெண்களை மதிக்காமல் பெண்களை அவமானப்படுத்திக்கிட்டு இந்த மாதிரி பாலியல் கொடுக்குறவங்கள யார் மதிப்பா, யார் சீண்ட கூட மாட்டாங்க. நம்ம ஊரில் நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு பழக்கம் உண்டு. நீங்கள் என்ன தான் பெரிய ஆளாக இருந்தால் பொண்டாட்டி கூட இல்லைன்னா மதிக்க மாட்டான் ஊருக்காரன். அவனே போக்கெடுத்தவன் பொண்டாட்டி கூட இல்லை போக்கெடுத்தவங்க அவன் கிடக்காண்டா அப்படிம்பாங்க. குடும்பத்துக்குள்ளே இருக்கிற வரைக்கும் தான் ஒருத்தங்களுக்கு மரியாதை. காரணம் அந்த அந்த மரியாதையை பெண் கொடுக்குறாங்க. அப்படிப்பட்ட ஒரு பெண்ணை ஒரு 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 கூட்டம் சொல்ல மனசே வர மாட்டேங்க, சொல்ல போனால் வலிக்குது வந்து நமக்கு வந்து கற்பழிச்சிருக்கான் பரதேசி பயல்க. இப்போ நம்ம நம்ம அங்கே இந்த அந்த ஏழு பேர்ட்ட கேட்பேன், அடி என்னடா உங்களுக்கு வெறி வந்துருச்சு, அந்த குடிலுக்குள்ளே ஒரு வேளை ஒரு லோக்கல் கைடா உன் தங்கச்சியை உள்ள வந்து என்ன செஞ்சிருப்பான், ரேப் பண்ணியிருப்பேன் நீ வந்து, ஆ வெறியில என்ன பண்ணுன்னு தெரியாதா?
ஒருத்தங்க ஒரு ஏழு பேர் சேர்ந்து ரேப் பண்ணியிருக்கானே, அவன் புருஷனை பிடிச்சி கழுத்தை நெரிச்சு போட்டிருக்கான், ஆ பல்ல உடச்சிருக்காங்க. அவங்க பொழைச்சதே மறுபழப்பு அப்படிங்காங்க. நினச்சே பார்க்க முடிய மாட்டேங்கி. வேதனை உச்சத்தில் இருக்குது. இந்தியா வந்து இது இந்தியாவிற்கு ஏற்பட்ட பெருத்த அவமானம். இந்த அவமானத்திலேருந்து நம்ம போகணும்னா ஒரே வழி, நீதிமன்றத்தில் தக்க தண்டனை இந்த ஏழு பேர் கிடைக்கணும். அப்போ மற்றவங்க நம்ம நாட்டுக்குள்ளே வரதை பயப்படாமல் இருக்கணும்னா இந்த நீதிமன்றம் தக்க தண்டனை ஏழு பேர் கொடுக்கணும், கொடுக்கும் அப்படி நம்ம நம்புகிறோம். பல சிறப்பாக பல நீதிமன்றத்தில் பல தீர்ப்புகளை வந்திருக்கு. பல பேருக்கு குற்றவாளிகளை தண்டிக்கப்பட்டிருக்கு இதே நீதிமன்றத்தில். அப்படிப்பட் அப்படி இருக்கும்போது நம்மளுடைய இந்த இந்த நீதிமன்றம் இதே வழக்கில் நல்ல தண்டனை கொடுக்கணும். அந்த கைவர்களை விடவே கூடாது. நன்றி, வணக்கம்.